இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் கன்னிராசி அன்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலனை பற்றி பார்த்துடலாம். கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சாதகமான பலன்களை தரும் மாதமாகத்தான் இருக்குது. இருந்தாலும் உங்கள் நடத்தையை நீங்கள் மாற்றணும். இந்த மாதம் முழுவதும் உங்கள் சொந்த ராசியில் அமைஞ்சிருக்கும். இது உங்களை மக்களிடமிருந்து தனிமைப்படுத்திடும். அது உங்களுக்கு நல்லதே கிடையாது. ஏன்னா இது உங்கள் சொந்த மக்கள் உங்களிடமிருந்து விலகி இருக்க வழிவகுத்துரும். நிலம் வாங்கும் சூழ்நிலை உருவாகுது. நீங்கள் வாகனம் வாங்கலாம். இந்த மாதம் நீங்கள் உடல் ரீதியாக கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டி வரும். ஏன்னா உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யும். வெளிநாடு செல்லும் உங்களின் கனவும் இந்த மாதம் நிறைவேறும். மாத தொடக்கத்தில் சனி பகவான் பார்த்திங்கன்னா தனது சொந்த ராசியில் 6ஆம் வீட்டில் வலுவாக அமர்றாரு. கடினமாக உழைக்க வேண்டி வரக்கூடிய கட்டாயம் இருக்கும். மேலும் உத்வேகம் பார்த்திங்கன்னா உங்கள் பணித்துறையில் வெற்றியை தரும். வேலை வலுவடையும். 7ஆம் வீட்டின் அதிபதி குரு பகவான் 8வது வீட்டில் இருக்கிறாரு. வியாபாரம் செஞ்சீங்கன்னா எச்சரிக்கையுடன் இருக்கணும். இது திடீரென்று உங்களுக்கு சில நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடும். இது உங்கள் வணிகத்திற்கு சாதகமாக இல்லை. ஆனால் ராகு பகவான் 7வது வீட்டில் இருக்கிறாரு. இது உங்கள் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை கொண்டு வரும். சூரியனும் புதனும் இணைஞ்சு 5ஆம் வீட்டில் அமர்ந்து புதாத்திய யோகத்தை உண்டாக்குது. பேச்சு இனிமை, ஞானம், புத்திசாலித்தனம் இதனால் படிப்பில் ஆழ்ந்து படிக்கிறது மட்டுமல்லாமல் உங்களுக்கு கல்வி தொடர்பான பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் 6ஆம் வீட்டில் இருக்கிறாரு. போட்டித் தேர்வுகளில் உங்களின் கடின உழைப்புக்கு ஏற்றவாறு நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். மாத தொடக்கத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் உங்களுக்கு 4ஆம் வீட்டில் இருக்கிறாங்க. 4ஆம் வீட்டுக்கு அதிபதியான குரு 8ஆம் வீட்டில் அமர்ந்து 4ஆம் வீடு, 2ஆம் வீடு, 12ஆம் வீடு இந்த மூணையும் முழுமையாக பார்க்குறாரு.
அதனால் நீங்கள் நீண்ட பயணத்திற்கான வாய்ப்புகளை பெறலாம். குடும்பத்தில் சமய சுபகாரியங்கள் நடைபெறலாம். ஒருவரின் திருமணம் அல்லது சில சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்படலாம். 5ஆம் வீட்டில் சூரியன் மற்றும் புதன் இருப்பது உங்கள் காதலியை மிகவும் புத்திசாலித்தனமாகவும் நல்ல எண்ணங்கள் நிறைந்தவராகவும் மாற்றும். 5ஆம் தேதி செவ்வாயும் 12ஆம் தேதி சுக்கிரனும் 5ஆம் வீட்டில் நுழையிறாங்க. உங்கள் உறவு வழக்கத்தை விட முன்னேறும். ஒருவருக்கொருவர் நெருங்கி வருவீங்க. திருமணமானவர்களை பற்றி பேசினோம்னா இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். உங்கள் ராசியில் கேதுவும் 7ஆம் வீட்டில் ராகுவும் மாதம் முழுவதும் இருக்கிறாங்க. மாத தொடக்கத்தில் செவ்வாய் 4ஆம் வீட்டில் இருந்து 7ஆம் வீட்டில் பயிற்சி ஆறனால வாழ்க்கை துணையுடன் டென்ஷன் அதிகரிக்க போது தகராறு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உடல்நலமும் பாதிக்கப்படுது. மாத தொடக்கத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் 4ஆம் வீட்டில் அமர்றனால அசையும் அல்லது அசையா சொத்துக்கள் எதையும் வழங்க முடியும். செவ்வாயும் அங்கேயே அமர்ந்து 11ஆம் வீட்டை பார்ப்பதுனால வருமானம் அதிகரிக்கும். சூரியனும் புதனும் 5வது வீட்டில் இருக்கிறனால 11ஆம் வீட்டை பார்க்குறாங்க. உங்கள் வருமானம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் ஆனால் பார்த்தீங்கன்னா 8ஆம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறாரு. நிதி இழப்பு மற்றும் வீட்டுக்கு நிறைய பணம் செலவழிக்க வாய்ப்புகள் இருக்கும். 6ஆம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறனால பழைய நோய்களிலிருந்து நிவாரணம் அளிப்பதோடு நோய்களை எதிர்த்து போராடும் தைரியத்தையும் தர்றாரு. உங்களை பற்றி நீங்கள் கவனக்குறைவாக அணுகுமுறையை கடைப்பிடிச்சிங்கன்னா நீங்கள் சில கடுமையான நோய்களுக்கு பலியாகலாம். சனி பகவான் எச்சரிக்கை செய்கிறாரு. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சுக்லபட்சத்தில் அதுவும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கோயிலுக்கு சிவப்பு முக்கோண கொடியை தானமாக கொடுங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் படைப்பாற்றலை வெளிப்படுத்தும் மாதமாக அமையப்போகுது. கலைத்துறையை சேர்ந்திருந்தீங்கன்னா நல்ல பிரகாசமாக வருவீங்க. உங்களுக்குள் மறைந்திருக்கும் திறன் நல்லா வெளிப்படும். வழக்கத்தை விட அதிக முயற்சிகளை இந்த மாதம் நீங்கள் மேற்கொள்வீங்க. எழுத்தாளர்கள் ஓவியம் வரைஞ்சிங்கன்னா, இசையமைப்பாளர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் தனிப்பட்ட பாணியில் பிரகாசமாக ஜொலிப்பீங்க. உங்கள் பகுப்பாய்வு திறன் மூலம் நீங்கள் சிக்கல்களை தீர்த்து முடிச்சிருவீங்க. உங்கள் முன்னேற்றத்தில் சில தடைகள் ஏற்படும் என்றாலும் அவைகளையும் தாண்டி செயல்பட்டு வெற்றியை காண்பீங்க. புதுமையான சிந்தனை உங்கள் வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கும். நீங்கள் தீர்க்கமான முடிவுகளை எடுப்பீங்க. குழந்தைகள் மீது அதிக அக்கறை செலுத்த வேண்டி வருது. கூடுதல் கவனம் எடுத்து அவர்களை பாதுகாக்க வேண்டி வருது. சில சமயங்களில் அவர்களால் சவால்களை சந்திப்பீங்க. பொறுமையுடன் செயல்படணும். உங்களின் அன்பும் அரவணைப்பும் தேவைப்படுது. உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அஜீரண கோளாறு அல்லது பதட்டம் ஏற்படுது. குறிப்பாக செரிமானம் அல்லது மன அழுத்தம் தொடர்பான சாத்தியமான உடல்நல பிரச்சனைகளை கவனிக்கிறதுல நீங்கள் முன்னேறணும். சுய பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியமான பழக்கங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க. உங்கள் மனம், உடல் மற்றும் ஆத்மாவை மேம்படுத்த நீங்கள் பிரயத்தனம் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் பிப்ரவரி மாதத்தில் காதலர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடும் மாதமாக இருப்பதனால நீங்கள் காதலில் சிக்கல்கள் அல்லது பிரச்சனைகளை சில பேர் சந்திச்சிருவீங்க. பத்திரமா இருந்துக்கணும். உங்கள் உள்ளுணர்வின் வழி நடப்பதன் மூலம் நிலைமையை சமாளிக்கலாம். இளம் வயதை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா மனதில் காதல் அரும்பு மலரும். நீங்கள் உங்கள் துணையை தற்செயலாக சந்திப்பீங்க. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை குறையலாம். பிரச்சனைகளுக்கு தீர்வு காண இயலாத காரணத்தினால மனதில் கவலை எழலாம். விவேகமான சாதுரியமான அணுகுமுறை உதவிகரமாக இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் தைரியமாக செயல்படணும். திருமண உறவில் நல்லிணக்கம் காண ராகு பகவானுக்கு பூஜை செய்யுங்க. பொருளாதார நிலையை பொறுத்தவரை இந்த மாதம் நல்லா இருக்குது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும். திடீர் பணவரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு லாட்ரி மூலம் பணவரவு வருது. ஒரு சிலருக்கு இதுவரை நிலுவையில் இருந்த பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வருது. என்றாலும் நீங்கள் பணத்தை கவனமாக நிர்வகிக்கணும். இந்த மாதம் நீங்கள் புதிய முதலீடுகளை மேற்கொள்வீங்க. பங்குச்சந்தை மூலம் லாபம் மற்றும் ஆதாயங்களை பார்ப்பீங்க. என்றாலும் ஊக வணிகங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். அதில் இறங்குவதற்கு முன்னாடி யோசித்து செயல்படணும். சில அபாயங்களை நீங்கள் சந்திக்க நேரலாம். உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தாருக்கோ நீங்கள் மருத்துவ செலவுகளை மேற்கொள்ள நேரலாம். அவை உங்கள் சக்திக்கு மீறிய செலவுகளாக இருக்கலாம். அதனால் உங்கள் மற்ற செலவுகளை கண்காணிச்சுக்கிறங்க. உங்கள் தேவைகளை நிறைவேற்றி கொள்ள நீங்கள் கடன் வாங்க நேரலாம். அவசியமான செலவுகளுக்கு முன்னுரிமை கொடுங்க. காப்பீட்டு சார்ந்த செலவுகள் இருக்கலாம். வரவு செலவுகளை திட்டமிட்டு மேற்கொள்ளணும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நியாயமான சந்தை மதிப்பு உறுதி செய்கிறது. மேலும் விவேகம் இதெல்லாம் எதிர்கால நிதி பிரச்சனைகளை தடுக்குது. இந்த மாதம் வாடகை செலுத்துவதில் பிரச்சனை ஏற்படலாம். அதனால் சரியான நேரத்தில் பணம் செலுத்துவதை உறுதி செஞ்சு உங்கள் வாடகை திறனை பராமரிச்சுக்கிறங்க. உங்கள் நிதிநிலை மேம்பட சூரிய பகவானுக்கு பூஜை செய்யணும். உத்தியோகத்தை பொறுத்தவரை இது ஒரு வரவேற்கத்தக்க மாதமாக இருக்கும். நீங்கள் உங்கள் உத்தியோகத்தில் தொழிலில் வெற்றி காண்பீங்க. பணியிடத்தில் தொழில் புரியும் இடத்துல உங்களின் புத்திசாலித்தனம் வெளிப்படும். படைப்பாற்றல் சிறப்பாக இருக்கும். அதன் மூலமும் தொழிலில் முன்னேற்றம் பார்ப்பீங்க. தொழிலில் மேன்மை பெறவும் புதிய வாய்ப்புகளை பெறவும் நீங்கள் உங்கள் திறமைகளை மேம்படுத்திக்கலாம் அல்லது பயிற்சி மேற்கொள்ளணும். தொழில் முன்னேற்றத்துக்காக நீங்கள் கடன் வாங்க நேரலாம். உங்கள் திறனை உத்தேசித்து அதற்கேற்றாற் போல செயல்படுங்க. அப்போ தான் நல்லது. நீங்கள் கடின உழைப்பை மேற்கொள்கிறீங்க. உங்களின் அர்ப்பணிப்பு உணர்வு மற்றவங்களுக்கு கவனத்துக்கு வருது. மேலதிகாரிகளின் உதவி மூலம் பணிகள் நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்களை சமாளிப்பீங்க. உங்களின் இலக்கை அடைய உதவிகரமாக ஒருவர் வருவார். உயர்ந்த இலக்கை நீங்கள் அடைய விரும்புனீங்கன்னா உதவிகரமாக ஹெல்ப் பண்ணுவாங்க யாராச்சும்.
ஒவ்வொரு சிறு வெற்றியையும் கொண்டாடுவது உங்களுக்கு உந்துதலை ஏற்படுத்தும். முயற்சிகளுக்கு தகுதியான அங்கீகாரத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழில் நிகழ்வுகளில் கலந்துக்கிறணும். அந்தந்த துறைகளில் உள்ள வல்லுநர்களுடன் தொடர்பு கொண்டு தங்கள் நெட்வொர்க்கை விரிவுபடுத்தணும். தொழில் புரியும் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் சிறந்த முடிவுகளை எடுப்பதில் வழிகாட்டிகள் குருக்களின் ஆலோசனைகளை தொடர்ந்து உதவியாக இருப்பாங்க. அரசாங்க அதிகாரிகளுடனான உறவு மிதமாக இருக்கும். மாதத்தின் ஆரம்ப பாதையில் தகவல் தொடர்பு சாதனங்களில் மேம்படுத்துறது மாற்றங்கள் இருக்கலாம். தொழில் மூலம் வருமானம் பெருகும். ஒரு சிலர் உங்கள் தொழிலில் மாற்றம் காணலாம். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் மூலம் ஏற்பட்ட பிரச்சனைகள் இந்த மாதம் ரெண்டாம் பாதியில் தீரும். நீண்ட கால திட்டங்கள் மற்றும் பத்திரங்களில் முதலீடு செய்யலாம். எதிர்காலத்தில் ஆதாயங்களையும் பாராட்டையும் அளிக்கும். முக்கியமான வணிக ஒப்பந்தங்கள் முடிவடைவதை நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதத்தின் ஆரம்ப காலத்தில் முதலீட்டு முறையை மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டி வருது. உத்தியோகம் தொழில் மேன்மை பெற புத பகவானுக்கு பூஜை செய்யணும். இந்த மாதம் நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் அக்கறையும் செலுத்த வேண்டி வரும். கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்றாலும் உங்கள் உடல்நிலை மற்றும் மனநிலை ரெண்டிலும் நீங்கள் அக்கறை செலுத்த வேண்டியது அவசியம். திடீர் காய்ச்சல் அல்லது வீக்கம் ஏற்பட்டால் உதவி பெற தயங்க வேணாம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அதனால் உறுதியான ஆரோக்கியம் இருந்தாலும் அதனை தக்க வச்சு கொள்ள முயற்சி மேற்கொள்ளணும். இந்த மாதம் நீங்கள் ஆரோக்கியத்தில் எடுக்கும் முயற்சிகள் ஆண்டு முழுவதும் உங்களை ஆரோக்கியமாக வச்சிருக்க உதவும். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட கேது பகவானுக்கு பூஜை செய்யணும். இந்த மாதம் மாணவர்களின் தனித்தன்மை வெளிப்படலாம். ஒரு சில மாணவர்கள் தங்களின் முன்னேற்றத்திற்கான பாதையை வகுத்துக்கிருவாங்க. ஒரு சில மாணவர்கள் சுதந்திரமாக செயல்படுவீங்க. பட்டப்படிப்பு படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த மாணவர்கள் சற்று கவனம் செலுத்தி படிங்க. கல்வியில் சிறந்து விளங்க உறுதியுடன் விடாமுயற்சியுடனும் செயல்படணும். பெற்றோர்கள் உங்களுக்கு தேவைப்படும் ஒத்துழைப்பு அளிப்பாங்க. மாணவர்கள் தங்கள் எதிர்கால நலன் கருதி முயற்சியை மேற்கொள்வாங்க. வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்ற கடினமான கனவுகளை வச்சிருப்பீங்க. இந்த மாதம் உங்கள் எண்ணம் நிறைவேறும். கல்வியில் சிறந்து விளங்க தட்சிணாமூர்த்திக்கு பூஜை செய்யணும். சுப தேதிகள் 4, 5, 6, 7, 10, 11, 12, 13, 19, 20, 21, 22 மற்றும் 23. அசுப தேதிகள் 14, 15, 24, 25, 26, 27 மற்றும் 28. இதுவரை இந்த பதிவில் கன்னிராசி அன்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.